உங்களுக்கு என் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 6ஆம் தேதியான இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நீட் இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் 6, 2025, திங்கட்கிழமை, பாப்பா ஆவணி மாதம் சுக்ல பக்ஷம் சதுர்த்தசி திதி மதியம் 12 மணி 24 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பௌர்ணமி திதி தொடங்கி அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9 மணி 17 நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 4 மணி 1 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 8ஆம் தேதி அதிகாலை 1 மணி 28 நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் விருத்தி யோகம் மதியம் 1 மணி 13 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துருவ யோகம் தொடங்கி அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9 மணி 31 நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் வணிசை கரணம் மதியம் 12 மணி 24 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்டி கரணம் இரவு 10 மணி 53 நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு பவகரணம் தொடங்கி அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9 மணி 17 நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 7 மணி 51 நிமிடம் முதல் 9 மணி 19 நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 10 மணி 47 நிமிடம் முதல் 12 மணி 14 நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் 1 மணி 42 நிமிடம் முதல் 3 மணி 10 நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் 2 முறை வரும். முதலாவது மதியம் 12 மணி 38 நிமிடம் முதல் 1 மணி 25 நிமிடம் வரையிலும், இரண்டாவது மதியம் 2 மணி 58 நிமிடம் முதல் 3 மணி 45 நிமிடம் வரையிலும் இருக்கும். வர்ஜ்ய காலம் மதியம் 2 மணி 58 நிமிடம் முதல் 4 மணி 25 நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4 மணி 48 நிமிடம் முதல் 5 மணி 36 நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11 மணி 51 நிமிடம் முதல் 12 மணி 38 நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு 11 மணி 18 நிமிடம் முதல் 12 மணி 45 நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் கதயோகம் காலை 4 மணி 1 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு மாதங்க யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை 6 மணி 24 நிமிடத்திற்கும் சூரியாஸ்தமனம் மாலை 6 மணி 5 நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் மாலை 5 மணி 34 நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமனம் அக்டோபர் 7ஆம் தேதி காலை 6 மணி 16 நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் மீனராசியில் சஞ்சரிப்பார். அயனம் தட்சிணாயனம் பருவம் சரத் பருவம், த்ரிக் பருவம். சரத். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 2. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 6, 2025 திங்கட்கிழமை. இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு புதிய ஊக்கத்தை கொண்டு வரும். சக்தி மற்றும் உற்சாகம் நிறைந்த ஒரு நாள் ஆகும். கடந்த காலத்தில் நிறுத்தி வைத்திருந்த பணிகள் அல்லது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த முயற்சிகள் அனைத்தையும் இன்று எளிதில் முன்னெடுக்க முடியும். மாலை நேரம் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்ததாக இருக்கும். பழைய நண்பர்களோ கப்பழை புதிய நண்பர்களோ சேர்ந்து மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம். இன்னொரு சிறிய சாகசங்கள் உங்கள் தினச்செயல்களை மாற்றி வைக்கும். புதிய ஹேர் ஸ்டைலை முயற்சி செய்வது, நடன வகுப்பில் கலந்து கொள்வது அல்லது புதிய அனுபவங்களை அனுமதிப்பது போன்றவை. இதே போல ஷாப்பிங் செய்யும்போது உங்களுக்குள் புதிதாக தோன்றும் தன்னம்பிக்கை புதிய பயணங்களுக்கும் அனுபவங்களுக்கும் உங்களை தயார் செய்யும். முதல் முறையாக ஒரு சரியான செல்ஃபியை எடுக்கும்போது ஏற்படும் அதே காம்போட்டு உற்சாகத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். நீண்ட நாட்களாக காத்திருந்த வாய்ப்புகளை உறுதியாக பிடிக்கவும் உங்கள் படைப்பாற்றலையும் தீர்மானத்தையும் பயன்படுத்தி இன்றைய நாளின் முழுமையான மகிழ்ச்சியையும் அனுபவிக்கவும் இது சிறந்த நாள். இன்று உங்கள் வாழ்க்கையில் குடும்பம், நண்பர்கள் மற்றும் தொழில் சமநிலை மற்றும் வெற்றியை கொண்டு வரும் ஒரு நாள் ஆகும். உங்கள் குழந்தைகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவதன் மூலம் உறவுகளை மேலும் வலுப்படுத்தலாம். அதே சமயத்தில் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் இணைந்து செயல்படும் முயற்சிகள் சிறப்பாக வெற்றி பெறும். உலகில் மாற்றத்தை உருவாக்க விரும்பினால் முதலில் உங்கள் உள்ளார்ந்த மனநிலையை நேர்மறையாக மாற்றுவது முக்கியம். பொருளாதார முயற்சிகள் இன்று பலனளிக்கும். உங்கள் பேச்சு நெருக்கமும் நடத்தை திறனும் மதிப்பை உயர்த்தும். உறவுகள் விரிவடைந்து உடன்பிறப்புகளுடன் உள்ள இணக்கம் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் சின்ன ரொமான்டிக் தருணங்கள் உங்கள் தினத்தை ஒளிரச் செய்யும். வாழ்க்கை துணை உங்கள் ஒவ்வொரு முடிவிலும் ஆதரவு தருவார் மற்றும் வேலை, வியாபாரம் அல்லது முதலீடுகளில் மேற்கொள்ளும் முயற்சிகள் லாபத்தையும் நேர்மறையான முடிவுகளையும் கொண்டு வரும். இன்றைய நாள் நிதி மற்றும் வருமானத்தில் சிறப்பான முன்னேற்றத்தையும் தரும். உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் மனதிருப்தியையும் புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும். தந்து இன்று உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பு, ஆரோக்கியம் மற்றும் மனநிலை அனைத்திலும் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் வருமானம் அதிகரித்து உடல் நலம் குறித்து கவலைகள் மெதுவாக நீங்கி புதிதாக சக்தி மற்றும் உற்சாகம் தரும். வேலைக்கான உங்கள் பார்வை இன்று புதிய சிந்தனைகளால் ஒளிரும்.
புதிய யோசனைகள் மற்றும் கண்டுபிடிப்புகள் உடனே உங்கள் முன்னேற்றத்துக்கு வழிகாட்டும். வெளியே செல்லும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அத்தரத்தில் அதிகமான உணவு சாப்பிடுவதை தவிர்த்து செரிமானத்தை கவனிக்க வேண்டும். பெற்றோர் மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்கள் முயற்சிகளை எளிமையாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றும். குடும்பத்தில் திருமணமாகாதோர் நல்ல வரனை எதிர்பார்க்கலாம். மேலும் வேலை செய்யும் முன் உள்ளுணர்வை கேட்டு மனதை முன்னிலை வைத்து முடிவுகளை எடுப்பது சிறந்தது. உங்கள் சுயபலம் உயரும். குழந்தைகள் தன்னம்பிக்கையுடன் வளர்ந்திருப்பார்கள். கடினமான சூழ்நிலைகளில் பெரியவர்களின் அறிவுரை உங்களுக்கு தைரியமும் ஆதரவையும் தரும். இன்றைய நாள் முழுமையாக நேர்மறை அனுபவங்களாலும் மனதிருப்தியாலும் நிறைந்ததாக இருக்கும். இன்று உங்கள் குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் சூழல் இரண்டிலும் சமநிலை, உறுதி மற்றும் உயிர்ச்சத்து நிறைந்த ஒரு நாள் ஆகும். வீட்டில் அனைவரும் நம்பிக்கையுடனும் ஒத்துழைப்புடனும் செயல்படுவார்கள். இதனால் நிதி தொடர்பான தைரியமான முயற்சிகள் லாபமாக முடியும். வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் முயற்சிகளில் சுயநம்பிக்கையுடன் சவால்களை எதிர்கொள்வது வெற்றியை தரும். இதில் தொழில்நுட்ப திட்டங்கள், மருத்துவ வழக்குகள், பொறியியல் பணிகள் அனைத்தும் அடங்கும். ஊடகத்துறையினரின் திறமை அனைவரின் கவனத்தை ஈர்க்கும். ஃப்ரீலான்சர்கள் சிக்கல்களை வெற்றி பெறுவார்கள். சட்டத்துறையில் தைரியமான முடிவுகள் வெற்றியை உறுதி செய்யும். குடும்ப விழாக்களில் பங்கேற்பது முக்கியத்துவம் பெற்றும். அதே நேரத்தில் ஏற்படும் சிறிய தகராறுகள் நிதானம் மற்றும் புரிதலால் தீர்வு காணும். உறவுகளில் பொறுமை, அர்ப்பணிப்பு மற்றும் அன்பு உறவுகளை வலுப்படுத்தும். தொழில் முன்னேற்றம் மற்றும் பதவி உயர்வு கடின உழைப்பு மற்றும் முயற்சியால் உறுதிப்படுத்தப்படும். இருப்பினும் சில முன்னெச்சரிக்கைகள் தேவையாக உள்ளன. உறவினர்களிடையே சிறிய மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக செயல்படுவது அவசியம். இன்றைக்கு உங்கள் கவனம் முழுவதும் கொடிவுவன் உங்களின் உள்ளார்ந்த சமநிலை மற்றும் சுய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டிய நாள். பிறருக்கு உணர்த்துவதற்காக அல்ல, உங்கள் மனநிலையை சமநிலையாக்கி கோபத்தையும் உற்சாகத்தையும் கட்டுப்படுத்துவதே முக்கியம். சம ஆன்மீக அல்லது மத நிலையிலான சிறிய நேரம் மன அமைதியையும் சாந்தியையும் தரும். காதல் வாழ்க்கை மற்றும் குடும்ப உறவுகளில் ஒத்துழைப்பு மற்றும் புரிதல் முக்கியத்துவம் பெறும். ஆனால் சில புதிய அல்லது பழைய உறவுகளில் சிறிது தூரம் மற்றும் ஒழுங்கான தனிமை உணரப்படலாம். இன்று மற்றவர்களுடன் குறைந்த தொடர்பில் இருந்து உங்களையே பகுப்பாய்வு செய்வதில் நேரம் செலவிடலாம். ஆனால் பழைய நண்பர்கள் அல்லது நெருங்கிய அறிமுகங்களை சந்திப்பது மகிழ்ச்சியான அனுபவமாக இருக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு உங்கள் தொழில்முறை பணிகளை சீராக முன்னெடுக்க உதவும். ஆனால் நிதி தொடர்பான விஷயங்களில் சிறிய முன்னெச்சரிக்கை அவசியம். ஏனெனில் சிக்கல்களை சந்திக்கும் வாய்ப்பு உள்ளதாகும். இன்று சில தற்காலிக சிக்கல்கள் உருவாகக்கூடும். எனவே பொறுமையுடன் செயல்படுவது முக்கியம். உங்கள் உணர்வுகளை வாழ்க்கை துணையிடம் கடிதம், செய்தி அல்லது சிறிய அறிகுறிகள் மூலம் வெளிப்படுத்துவது இனிமையான தருணங்களையும் மறக்க முடியாத அனுபவங்களையும் தரும். உங்கள் தனிப்பட்ட ஆற்றல், கவர்ச்சி மற்றும் திறமை நண்பர்களிடையே உங்களை பிரபலமாக மாற்றும். மேலும் அவர்களை ஊக்குவிப்பதிலும் உதவும். உங்கள் துணை முழு உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் உங்களுடன் இருப்பது இன்றைய நாளை சிறப்பாகவும் மறக்க முடியாததாகவும் மாற்றும். நினைவில் வைக்க வேண்டியது என்னவெனில், துணை இருப்பது ஒரு ஆரம்பமே. நேரத்தை ஒன்றாக செலவிடுவதும் ஒவ்வொரு பணியையும் இணைந்து செய்யும் முயற்சியும் உங்கள் உறவையும் வெற்றியையும் வளர்க்கும். தொழில்துறையில் இன்று சிறிய பயணங்கள் அல்லது சந்தைப்படுத்தல், விளம்பரம் மற்றும் உத்தி சார்ந்த முயற்சிகள் மூலம் வளர்ச்சிக்கு வாய்ப்பு உள்ளது. எந்தவொரு வணிக அல்லது தொழில்முறை சவாலையும் பயமின்றி எதிர்கொள்வது உங்களை புதிய சாதனைகளின் நோக்கில் வழிநடத்தும். இன்று உங்களோட வாழ்க்கை அனைத்து துறைகளிலும் லாபமும் நேர்மறையான அனுபவங்களும் கொண்டு வரும் ஒரு நாள். பிறரிடம் பாசம் காட்டுவதும் அவர்களிடமிருந்து அன்பு பெறுவதும் உங்களின் உள்ளார்ந்த சக்தியையும் வாழ்க்கையின் அர்த்தத்தையும் மேலும் வலுப்படுத்தும். உங்கள் நேரத்தை புத்திசாலித்தனமாக செலவிடுவது முழுமையாக உங்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மேலும் நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்களுடன் இணைந்திருப்பது உங்களை அதிர்ஷ்டசாலியாக உணர்த்தும். மக்களுடன் இணைவதும் முக்கியம். ஆனால் ஒருங்கிணைந்த முயற்சி மூலம் மட்டுமே உண்மையான வெற்றி வெளிப்படும். உங்கள் படைப்பாற்றல் இன்று உங்களை பிறரிடமிருந்து வேறுபடுத்தி சிறப்பாக வெளிப்படுத்தும். அதே நேரம் பணியிடத்தில் உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பு உங்கள் முன்னேற்றத்திற்கு ஆதரவு தரும். நீண்ட கால இலக்குகளை கவனித்து உங்களை வழிமாறச் செய்யக்கூடிய விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்கவும். பிறரிடமிருந்து உத்வேகம் பெறுவது நல்லது. ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட திசையும் முடிவுகளும் முதன்மையாகும். வணிக ரீதியாக இன்றைக்கு ஒரு பெரிய ஆர்டர் அல்லது இது முக்கிய வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பினுடைய நேரடி விளைவாக இருக்கும். இன்று வணிகம் மற்றும் ஆரோக்கியம் இரண்டுக்கும் முக்கியமான நாளாகும். வணிகச் சபைகளிலும் பங்காளிகளுடனான உறவுகளிலும் நன்றாக இணைந்து செயல்படுவது உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவும். ஆனால் கூட்டாண்மை தொடர்பான முக்கிய முடிவுகள் பெரும்பாலும் உங்கள் மேலாண்மையில் இருப்பதால் எச்சரிக்கையுடன் யோசித்து செயல்பட வேண்டும். பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரிந்தால் உயர் அதிகாரிகளுடன் தேவையற்ற வாத விளக்கங்களை தவிர்த்து விவகாரங்களை நிதானமாக கையாள்வது நன்மை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பருவநிலை மற்றும் உடல் தேவைகளை பூர்த்தி செய்யும் உணவு முறைகளையும் அன்றாட பழக்கங்களையும் கவனிக்க வேண்டும். ஏனெனில் சளி மற்றும் சிறிய உடல் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும். இந்நிலையில் ஆயுர்வேத சிகிச்சைகள் மற்றும் இயற்கை முறைகள் பயனாக இருக்கும். உடல் ஆற்றலும் வலிமையும் நிலைத்திருக்கும்.
எலும்புகள் மற்றும் தசைகள் வலுவாக இருக்கும். செரிமான அமைப்பு சுறுசுறுப்பாக செயல்படும். சுவாசம் இயல்பாக இருக்கும் மற்றும் தூக்கம் ஆழமானதும் சமநிலையானதும் இருக்கும். இன்று 6 அக்டோபர் 2025 திங்கட்கிழமை சந்திரன் மீன ராசியில இருப்பதாலும் சதுர்த்தசி பௌர்ணமி சந்திப்பு காலத்தாலும் உணர்ச்சிபூர்வமான ஆன்மீக மற்றும் செயல் சார்ந்த ஆற்றலால் நிரம்பியுள்ளது. திங்கட்கிழமை சிவனுக்கு உகந்த நாள். எனவே மனம், எண்ணம் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். இன்று செய்ய வேண்டிய 4 செயல்கள் உள்ளன. மேலும் தவிர்க்க வேண்டிய 4 செயல்களும் உள்ளன. இன்று செய்ய வேண்டிய 4 செயல்கள். 1. சிவ பூஜை மற்றும் தியானம். திங்கட்கிழமையின் அதிபதி சிவபெருமானே. இன்று சிவலிங்கத்திற்கு பால் அல்லது நீரால் அபிஷேகம் செய்து ஓம் நமசிவாய் என்று உச்சரிப்பது மன அமைதியையும் நிதி நிலைத்தன்மையையும் தரும். செயல்களை தூய்மைப்படுத்தவும் எதிர்மறை ஆற்றலிலிருந்து விடுபடவும் இந்த நாள் சிறந்தது. இரண்டாவது, நிதி திட்டங்களை பாசம் மதிப்பாய்வு செய்தல். விருத்தி யோகத்திற்கு பிறகு துருவ யோகம் உருவாகிறது. இது நீண்ட கால திட்டங்களுக்கு நிலைத்தன்மையை வழங்குகிறது. இன்று உங்கள் செலவுகள், சேமிப்பு மற்றும் முதலீடுகளை மதிப்பாய்வு செய்வது நன்மை பயக்குமா. இன்று திட்டமிடப்படும் பணிகள் வரும் காலத்தில் நிலையான பலனை தரும். மூன்றாம், நீர் மற்றும் அன்னதானம். சதுர்த்தசி திதியில் தானம் செய்வதற்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. ஏழைகள் அல்லது தேவையுள்ளவர்களுக்கு உணவு வழங்குவது புண்ணியத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் பண வரவில் உள்ள தடைகளையும் நீக்குகிறது. நான்காவது, குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல். சந்திரன் மீன ராசியில் இருப்பதால் உணர்ச்சி பூர்வமான பிணைப்பு ஆழமாக இருக்கும். குடும்பம் அல்லது பெற்றோருடன் நேரத்தை செலவிடுவது உறவுகளை வலுப்படுத்துகிறது. மேலும் இது உங்கள் வாழ்க்கையில் மன சமநிலையையும் நேர்மறையையும் கொண்டு வருகிறது. இன்று செய்யக்கூடாத 4 செயல்கள். 1. ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். இன்று ராகு காலம் காலை 7:51 முதல் 9:19 வரை உள்ளது. இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி, வணிகம் அல்லது பயணம் தொடர்பான பணிகளையும் தொடங்குவதை தவிர்க்கவும். ஏனெனில் ராகு காலத்தில் குழப்பம் மற்றும் இழப்புக்கான வாய்ப்பு உள்ளது. இரண்டாவது, கோபம் அல்லது முடிவெடுப்பதில் அவசரம் வேண்டாம். திங்கட்கிழமை அமைதியான மனதுடன் இருக்க வேண்டிய நாள். இன்று மீன ராசியில் உள்ள சந்திரன் உணர்திறனை அதிகரிக்கிறது. இதனால் உணர்ச்சி பூர்வமான எதிர்வினைகள் தீவிரமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் கோபம் அல்லது ஆத்திரத்தில் எடுக்கப்பட்ட முடிவு பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற செலவுகள் அல்லது பகட்டுகளை தவிர்க்கவும்.
பௌர்ணமியின் தாக்கத்தால் மக்கள் பெரும்பாலும் உணர்ச்சி வசப்பட்டு செலவு செய்கிறார்கள். இன்றைய நாள் சுபமாக இருந்தாலும் வீண் செலவுகள் உங்கள் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தை சீர்குலைக்கக்கூடும். சிந்தித்து பணத்தை பயன்படுத்துங்கள். நான்காவது, மற்றவர்களை தூற்றுவதையோ அல்லது குறை கூறுவதையோ செய்யாதீர்கள். திங்கட்கிழமையன்று மற்றவர்களை விமர்சிப்பது அல்லது அவமதிப்பது சிவனின் அருளை குறைக்கும். மாறாக உங்கள் செயல்களையும் பேச்சையும் கட்டுப்படுத்துவது இன்றைக்கு மிகவும் நன்மை பயக்கும். இன்று 6 அக்டோபர் 2025 திங்கட்கிழமை பொருளாதார கண்ணோட்டத்திலே பல முக்கிய சமிக்ஞைகளை கொண்டு வந்துள்ளது. சந்திரன் மீன ராசியில் சஞ்சரிப்பதாலும் விருத்தி யோகத்திற்கு பிறகு துருவ யோகம் உருவாகுவதாலும் இன்றைய நாள் நிதி நிலைத்தன்மை மற்றும் திட்டங்களுக்கு குறிப்பாக சாதகமாக உள்ளது. முதலீடு, சேமிப்பு அல்லது வணிக முடிவுகள் தொடர்பான எந்த ஒரு வேலையையும் செய்ய விரும்புவோர் இன்று கவனமாக முன்னேற வேண்டும். ஏனெனில் காலை நேரம் சிறிது நிலையற்ற தன்மையை கொண்டு வரக்கூடும். ஆனால் மதியத்திற்கு பிறகு நிலைமைகள் சமநிலையாகும். திங்கட்கிழமையாக இருப்பதால் இந்த நாள் நிலைத்தன்மை, ஒழுக்கம் மற்றும் திட்டமிட்ட செயல்களுக்கு ஏற்றது. எனவே பணம் தொடர்பான முடிவுகளை அவசரமாக எடுக்காமல் சிந்தித்து செயல்படுங்கள். சதுர்த்தசி மற்றும் பௌர்ணமி சந்திப்பு காலம் காரணமாக உணர்ச்சி வசப்பட்ட செலவுகள் அல்லது தேவையற்ற பொழுதுபோக்குகளில் பணம் செலவழிக்கும் போக்கு அதிகரிக்கக்கூடும். அதை கட்டுப்படுத்துவது அவசியம். முதலீட்டிற்கு ரியல் எஸ்டேட், தங்கம் அல்லது நீண்ட கால திட்டங்கள் லாபகரமாக இருக்கலாம். ஆனால் பங்குச் சந்தையில் பெரிய அபாயங்களை எடுப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் ராகு காலத்தில் காலை 7:51 முதல் 9:19 வரை எடுக்கப்பட்ட முடிவு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து வரவேண்டிய பணம் அல்லது நிலுவைத் தொகையை வசூலிக்க முயற்சி செய்யுங்கள். இன்று வெற்றி பெற வாய்ப்புள்ளது. சம்பளம் வாங்குபவர்களுக்கு இந்த நாள் மன அமைதி மற்றும் எதிர்கால நிதி திட்டமிடலுக்கு உகந்தது. குறிப்பாக அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:51 முதல் மதியம் 12:38 வரை செய்யப்படும் நிதி தீர்மானம் மிகவும் பலனளிக்கும். மாலை நேரம் சந்திர உதயத்திற்கு பிறகு பண வரவு அல்லது ஏதேனும் ஒரு நல்ல செய்தியை குறிக்கிறது. எனவே நம்பிக்கையுடன் இருங்கள் மற்றும் எந்த ஒரு தற்காலிக தடையையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். சுருக்கமாக, இன்றைய நாள் நிதி மேம்பாடு, நிலைத்தன்மை மற்றும் திட்டமிட்ட சேமிப்பு ஆகியவற்றின் திசையில் நேர்மறை ஆற்றலை வழங்குகிறது. ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும் தொடங்காதீர்கள் மற்றும் உணர்ச்சி வசப்பட்ட முடிவுகளிலிருந்து விலகியிருங்கள்.